அனைவருக்கு வணக்கம். இது ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. என்ன வீடியோ அப்படின்னு சொன்னால், இந்த படத்தில் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் பேர் வந்து சுரேஷ் சம்பந்தம். அவர் வந்து கிஸ்ஃப்ளோங்கிற நிறுவனத்துடைய CEO and founder. சரி, என்ன இவரை பற்றி நான் பேச போகிறேன் அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி தமிழ்நாட்டில் நடக்கிற கூத்தை பார்த்தீங்கள, தமிழ்நாட்டில் அரசியல் தலைவர்கள் கூட இருக்கிற சண்டை, அவங்க டிபேட்டு, அந்த இதுக்கெல்லாம் நம்ம போவேணாம். இங்கே எல்லாமே நான் சரியாக நடக்குது அப்படின்னு நான் சொல்ல வரல, எல்லாமே இங்கே வந்து பிரம்மாண்டமாக அப்படிலாம் சொல்ல வரல. ஆனால் இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற இந்திய நாட்டில் இருக்கிற தமிழ்நாடு எந்த நிலையில் இருக்குது அப்படிங்கிறது அதை பற்றி இவர் தெள்ள தெளிவாக பேசியிருப்பார். நான் அரசியல், இது வந்து அரசியல் பதிவு கிடையவே கிடையாது. என்னை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு சரியாக புரிதலுக்காக தான். இளைஞர்கள் முதல் சின்ன குழந்தைங்க முதல் பெரியவங்க முதல் என்னை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்களுக்கு தெளிவு தான். தயவு செஞ்சு இவரை ஃபாலோ பண்ணுங்கள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அடிங்க, சுரேஷ் சம்பந்தம் ஸ்பீச்சுன்னு அடிங்க யூடியூப்பில் போயிட்டு, அவ்வளவு அருமையாக பேசியிருப்பார் தமிழ்நாடு பற்றி, தமிழ்நாடு எந்த இடத்துல இருக்குது, தமிழ்நாடு எப்படி வளர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. நாடும் தமிழ்நாட்டிலேருந்து வளர்ந்தவன் அப்படிங்கிற முறையில் இந்த வீடியோ போட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வீடியோ போடலன்னா நான் நன்றி கெட்டவன் ஆகிடுவேன். இது அரசியல் பதிவு இல்லை. இளைஞர்களே, தயவு செஞ்சு நம்ம தமிழ்நாடு எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிங்க இந்திய ஒன்றியத்தில். அடுத்த வீடியோவில் இன்னும் பல செய்திகளை உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி.